சமூகம் டிவியினுடைய நேர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, மூன்றாம் உலகப் போர் தொடர்பான அச்சம் ஏற்பட்டிருக்கின்ற நிலையில் அணுகுண்டு வீசப்பட்டால் பிரித்தானியாவினுடைய எந்த பகுதிகளுக்கு அதிகம் பாதிப்பு ஏற்படும் என்பது தொடர்பான தகவல்கள் வெளிவர தொடங்கியிருக்கிறது. இதேவேளை ரஷ்யாவினுடைய சைபர் தாக்குதல்கள் காரணமாக பிரித்தானியா இருளில் மூழ்கலாம் அப்படின்னு சொல்லிய ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. இவற்றுக்கிடையில் ரஷ்ய அரசாங்கத்தில் சிக்கல்கள் நிலவுவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலவரம் இவ்வாறு இருக்க, வடக்கு காசாவில் இஸ்ரேல் புதிய வகை ஆயுதங்களை பயன்படுத்துவதாக கூறப்படுகிறது. இதேவேளை லெபனான் துருப்புக்கள் மீதான கொடிய தாக்குதலுக்கு இஸ்ரேல் மன்னிப்பு கோரியிருக்கிறது. இத்தகைய பதற்றமான ஒரு சூழ்நிலையில் அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இது பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னா மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். ரஷ்யாவால் மீண்டும் மூன்றாம் உலகப் போர் அச்சம் ஏற்பட்டிருக்கின்ற நிலையில் பிரித்தானியாவினுடைய குறிப்பிட்ட இடங்களில் அணுகுண்டுகள் வீசப்பட்டால் எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படும் என்பது தொடர்பான தகவல்கள் வெளிவர தொடங்கியிருக்கின்றன. ரஷ்யாவிற்கு எதிராக பிரித்தானியாவும் america மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளும் தங்கள் ஏவுகணைகளை பயன்படுத்திக் கொள்ள இறுதியில் உக்ரைனுக்கு அனுமதி அளித்திருக்கிறது. பிரித்தானியாவினுடைய ஸ்டோம் சாடோ ஏவுகணையால் ரஷ்யாவினுடைய மூத்த ராணுவ தளபதி ஒருவரும் 500 வடகொரிய வீரர்களும் கொல்லப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் தான் விளாடிமிர் புடினால் அணு ஆயுத தாக்குதல் நடத்தப்படுமாக இருந்தால் பிரித்தானியாவில் மிக ஆபத்தான பகுதி தொடர்பில் நிபுணர்கள் தரப்பு பதிவு செய்திருக்கிறார்கள். வெளியான தகவல்களினுடைய அடிப்படையில் 38 நகரங்கள் மற்றும் கிராமங்கள் அணு ஆயுத இலக்குகளாக ரஷ்ய அரசாங்கம் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகளால் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. தலைநகரமான லண்டன் எப்போதும் விளாடிமிர் புடினினுடைய முதன்மையான இலக்காக இருக்கலாம் என்றே கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்திலும் லண்டன் நகரம் தாக்கப்பட்டிருக்கிறது. தற்போது லண்டனில் 8.8 மில்லியன் மக்கள் வசித்து வருகிறார்கள். அதாவது நாட்டினுடைய மொத்த மக்கள் தொகையில் 13% லண்டனில் வசிக்கிறார்கள். இந்த நிலையில் லண்டனின் மத்திய பகுதியில் அணுகுண்டு வீசப்பட்டால் அது பக்கிங்காம் அரண்மனை அருகே டிராஃபல்கர் சதுக்கத்தில் விழ வாய்ப்பிருப்பதாகவே குறிப்பிடப்படுகிறது. மேலும் லண்டனை இலக்கு வைத்திருக்கின்ற putin சர்போம்பா என்ற மிக ஆபத்தான சோவியத் ஒன்றியத்தால் இதுவரை வடிவமைக்கப்பட்ட மிகப்பெரிய வெடிகுண்டை பயன்படுத்தலாம் என்றே அஞ்சப்படுகிறது. மேலும் இந்த வகையான வெடிகுண்டை ரஷ்யா இதுவரைக்கும் பயன்படுத்தியது இல்லை என்றும் சொல்லப்படுகிறது. இந்த குண்டு வீசப்பட்ட அடுத்த நொடி அந்த பகுதி முழுவதும் ஆவியாகிவிடும். அத்துடன் அதன் சுற்றுவட்டாரத்தில் இருக்கின்ற அனைவரும் உடனடியாக இறந்து விடுவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. டிராஃபல்கர் சதுக்கத்தில் குண்டு விழும் அப்படின்னு சொன்னால் 6.71 கிலோமீட்டர் சுற்றுவட்டாரத்திற்கு மொத்தமாக அழிந்துவிடும். அதாவது Clapham, Brixton, Holborn, ஹேம்டன் டவுன், இஸ்லிங்டன் மற்றும் ஹாக்னி ஆகிய பகுதிகள் மிச்சம் இருக்காது. வெஸ்ட்மின்ஸ்டர் மொத்தமாக சிதையும் அப்படின்னு சொல்லியும், லண்டனின் சின்ன சின்ன சின்னங்கள் அனைத்தும் மொத்தமாக சேதமாகும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. லண்டனை அடுத்து 2,08,12,000 மக்கள் வசிக்கின்ற மான்செஸ்டர் பகுதி வைக்க வாய்ப்பிருக்கிறது. ஹார்டிப் பகுதியில் குண்டு வீசப்பட்டால் மொத்தமாக குறைந்தது 7 லட்சம் பேர் உடனடியாக மரண அபாயத்தில் இருக்கிறார்கள். அத்துடன் சுமார் 6 லட்சம் பேர் வசிக்கின்ற ஸ்கொட்லாந்தினுடைய மிகப்பெரிய நகரமான கிளாஸ்கோவும் புடினினுடைய இலக்காக இருக்க வாய்ப்பிருக்கிறது. 1970களில் ரஷ்யாவினுடைய இலக்குகளாக மத்திய London, Edinburgh, Teesside, Leicester, Manchester, Liverpool, Glasgow, Hull, York, Dover, Huddersfield, Wolverhampton, Coventry மற்றும் செல்ஃபீட் ஆகிய பகுதிகள் இருந்திருக்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் அணுகுண்டு வெடித்தால் என்ன ஆகும் என யாருக்கும் தெரியவில்லை என்கிறார் இரண்டாம் உலகப் போரின் போது அணுகுண்டு வீச்சில் உயிர் தப்பிய பெண்ணொருவர். உக்ரைன் ஊடுருவலாக தொடங்கிய போர் இன்று எப்போது மூன்றாம் உலகப் போராக வெடிக்கும் என்ற அச்சத்தை உலகம் முழுவதிலும் உருவாக்கி இருக்கிறது. இந்த நிலையில் ஆளாளுக்கு அணுகுண்டு ஆயுதம் குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அணுகுண்டு வெடித்தால் என்ன ஆகும் என யாருக்கும் தெரியவில்லை என்கிறார் இரண்டாம் உலகப் போரின் போது அணுகுண்டு வீச்சில் உயிர் தப்பிய மசாகோ வாடா என்கின்ற பெண். இரண்டாம் உலகப் போரின் போது நாகசாகியில் இருக்கின்ற மசாகோவின் வீட்டின் அருகே america வீசிய அணுகுண்டு விழுந்து வெடித்த போது அவருக்கு 2 வயசு கூட ஆகவில்லை. அணுகுண்டு வீசப்பட்டதால் ஏற்பட்ட வடுக்களையும் மனதளவில் ஏற்பட்ட கடுமையான பாதிப்புகளையும் நினைவு கூறுகின்ற மசாகோ, அணுகுண்டு வீசப்பட்டால் என்ன ஆகும், அணுகுண்டு வீசப்பட்ட போது என்ன நடந்தது என்பதெல்லாம் மக்களுக்கு தெரியாது என்கிறார். இஸ்ரேலும் iran உம் ஒரு பக்கம், ரஷ்யாவும் உக்ரைனும் மற்றொரு பக்கமும் மோதிக்கொண்டிருக்கின்ற நிலையில் இஸ்ரேலிடமும் அணுகுண்டுகள் இருக்கின்றன, ரஷ்யாவிடமும் அணுகுண்டுகள் இருக்கிறது. இதுகுறித்து அவர் எச்சரித்திருக்கிறார். மசாகோ, அணுகுண்டு வீசப்பட்டால் உக்ரைனும் மத்திய கிழக்கு நாடுகளும் பாதிக்கப்படும் என்கிறார். அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தம் என்கின்ற அமைப்புடன் தொடர்புடையவரான மசாகோ, நாங்கள் அமைதிக்காகவும் அணு ஆயுதங்களை ஒழிப்பதற்காகவும் குரல் கொடுக்கின்றோம். அமைதி ஆயுதங்கள் மூலமல்ல, பேச்சுவார்த்தைகள் மூலமே கிடைக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மறுபுறம் ரஷ்யாவினுடைய சைபர் தாக்குதல்கள் காரணமாக பிரித்தானியாவில் பல மில்லியன் மக்கள் இருளில் தவிக்கின்ற ஒரு நிலை ஏற்படும் அபாயம் இருப்பதாக அமைச்சர் ஒருவர் எச்சரித்திருக்கிறார். ரஷ்யா உக்ரைன் போரில் பிரித்தானிய ஏவுகணைகள் ரஷ்யாவிற்குள் பிரயோகிக்கப்பட்ட விடயம் putin ஐ கொந்தளிக்க செய்தது. உக்ரைனுக்கு உதவியதால் பிரித்தானியாவும் நேரடியாக ரஷ்யாவுடன் போரில் இறங்கியிருப்பதாகவே தாங்கள் கருதுவதாக பிரித்தானியாவுக்கான ரஷ்ய தூதர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் மறைமுக போராக சைபர் தாக்குதலை ரஷ்யா நிகழ்த்துவதாக பிரித்தானிய அமைச்சர்களில் ஒருவரான ஃபட்மெக் ஃபேடன் தெரிவித்திருக்கிறார். அதன்படி ரஷ்ய ஆதரவு ஹேக்கர்கள் பிரித்தானியா மீது சைபர் தாக்குதல் நிகழ்த்தலாம் என தான் கருதுவதாக அவர் தெரிவித்திருக்கிறார். ஒரு சைபர் தாக்குதல் மூலமாக ரஷ்யா பிரித்தானியாவில் பல மில்லியன் மக்களை இருளில் மூழ்கடிக்க முடியும் அப்படின்னு சொல்லியும் அவர் எச்சரித்திருக்கிறார். அதாவது பிரித்தானியாவினுடைய மின்சாரம் வழங்கும் அமைப்புகளை ரஷ்ய ஹேக்கர்கள் ஹேக் செய்து மின்சாரத்தை துண்டித்துவிட முடியும் என்பதுதான் அவருடைய கருத்தாக இருக்கிறது. இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில் பிரித்தானிய அரசு மருத்துவமனைகளை ரஷ்ய ஹேக்கர்கள் ஹேக் செய்ததால் லண்டன் மருத்துவமனைகள் முக்கிய அறுவை சிகிச்சைகள் உட்பட ஆயிரக்கணக்கானோரினுடைய அப்பாயின்மெண்ட்களை ரத்து செய்தது குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இவற்றுக்கிடையில் ரஷ்ய அரசாங்கத்திற்குள்ளும் சிக்கல்கள் நிலவுவதாக கூறப்படுகிறது. அதன்படி உக்ரைனில் ரஷ்ய ராணுவம் சாதித்து வருவதாக பொய்யான தகவல்களை பாதுகாப்பு அமைச்சகத்திற்கு தெரிவித்த தளபதி ஒருவர் பொறுப்பிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டிருக்கிறார். கிழக்கு உக்ரைனில் போரிட்டு வருகின்ற ரஷ்ய ராணுவத்தினுடைய தெற்கு குழுவுக்கு தளபதியாக செயல்பட்டவர் ஜெனடி அனாஸ்கின். இவரையே தற்போது விளாடிமிர் putin பொறுப்பிலிருந்து நீக்கியிருக்கிறார். உக்ரைனில் தம்முடைய படைகள் சாதித்து வருவதாக தளபதி ஜெனடி அனாஸ்கின் அறிக்கை அனுப்பியிருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. அத்துடன் போதுமான பயிற்சியற்ற போருக்கான ஆயுதங்கள் இல்லாமல் நூற்றுக்கணக்கான ரஷ்ய வீரர்களை முன்வரிசையில் அனுப்பி அவர்களின் மரணத்திற்கும் ஜெனடி அனாஸ்கின் காரணமாக இருக்கிறார் என்ற குற்றச்சாட்டும் அவர் மீது வைக்கப்படுகிறது. இந்த நிலையில் ரஷ்ய ராணுவம் அல்லது ஜனாதிபதி மாளிகையிலிருந்து இந்த விவரம் தொடர்பில் தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை என்றே கூறப்படுகிறது. ஆனால் பாதுகாப்பு அமைச்சகத்திலிருந்து வந்த தகவலில் இது வெறுமனே சுழற்சி முறையான மாற்றம் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மே மாதத்தில் தான் ரஷ்ய ராணுவத்தினுடைய தெற்கு குழுவின் தளபதியாக அனாஸ்கின் நியமிக்கப்பட்டார். 2008 ஜோர்ஜியாவுடனான ரஷ்யாவினுடைய போரின் போது அவர் ரஷ்யாவினுடைய ஹீரோவாக அறிவிக்கப்பட்டார். ரஷ்யா நாட்டினுடைய மிக உயர்ந்த கௌரவ பட்டம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. இது இவ்வாறு இருக்க வடக்கு காசாவில் இஸ்ரேல் புதிய வகை ஆயுதத்தை பயன்படுத்துவதாக கமல் அத்வான் மருத்துவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். பீட்லாகியாவில் முற்றுகையிடப்பட்டிருக்கின்ற கமல் அத்வான் மருத்துவமனையினுடைய இயக்குநர் டாக்டர் ஹூசம் அஃபுசாஃபியா இஸ்ரேலிய படைகள் இந்த பகுதியில் மக்களுக்கு எதிராக ஒரு புதிய வகை ஆயுதத்தை பயன்படுத்துவதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். குறிப்பாக ஒரு குவாட் கேப்டர், அதாவது கண்ணுக்கு தெரியாத சிறிய குண்டுகள் கொண்ட குண்டுகளை இஸ்ரேல் வீசுகிறது. இந்த எறிகணைகள் எங்கள் தொழிலாளர்களினுடைய உடலில் ஊடுருவி கடுமையான இரத்தப்போக்கு மற்றும் உள்ளுறுப்புகளுக்கு சேதம் விளைவிக்கும் என்று அவர் கூறுகிறார். இஸ்ரேலிய படைகள் வடக்கு காசாவில் அழித்தல் பிரச்சாரத்தை நடத்தி வருகின்றன என்று கூறுகின்ற அவர் மீண்டும் ஒரு முறை வடக்கு காசா பகுதியில் நிகழுகின்ற இரத்த களரியை நிறுத்துமாறு உலகை அவசரமாக அழைக்கிறோம் அப்படின்னு சொல்லியும் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை லெபனான் துருப்புக்கள் மீதான கொடிய தாக்குதலுக்கு இஸ்ரேல் மன்னிப்பு கோருகிறது. தெற்கு லெபனானில் ஒரு லெபனான் சிப்பாய் கொல்லப்பட்டதோடு 18 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்திற்கு இஸ்ரேலிய ராணுவம் மன்னிப்பு கேட்டிருப்பதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் செய்தி வெளியிட்டிருக்கிறது. ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக சண்டை நடந்து கொண்டிருக்கின்ற பகுதியில் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது என்றும் இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேல் இந்த சம்பவத்திற்கு வருந்துகிறது.
ஹிஸ்புல்லாவிற்கு எதிராகவே இஸ்ரேல் போராடுகிறது, மேலும் லெபனான் ராணுவத்திற்கு எதிராக அல்ல என்றும் இஸ்ரேலிய ராணுவம் தெளிவுபடுத்தியிருக்கிறது. லெபனானினுடைய ராணுவம் இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவிற்கும் இடையிலான மோதலிலிருந்து விலகியிருக்கிறது. ஆனால் செப்டம்பர் மாதம் இரு கட்சிகளுக்கும் இடையேயான பகைமை முழுப்போராக வெடித்ததிலிருந்து 40க்கும் மேற்பட்ட லெபனான் துருப்புக்கள் இஸ்ரேலிய தாக்குதல்களில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்று. இத்தகைய ஒரு பதற்றமான சூழலில் அமெரிக்க ராணுவத்திலிருந்து திருநங்கைகளை தடை செய்கின்ற உத்தரவை அமெரிக்க ஜனாதிபதியாக பொறுப்பேற்க இருக்கின்ற அன்றைய நாளே டொனால்டு ட்ரம்ப் வெளியிடுவார் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. சர்ச்சைக்குரிய இத்தகைய உத்தரவால் சுமார் 15,000 ராணுவ வீரர்கள் வரை பாதிக்கப்படக்கூடிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. இவர்கள் ராணுவத்தில் சேவையாற்றுவதற்கு தகுதியற்றவர்கள் என்று அறிவிக்கவும் முடிவாகி இருக்கிறது. ஜனவரி 20ஆம் தேதி டொனால்டு ட்ரம்ப் இந்த உத்தரவை வெளியிட இருக்கிறார் என்றும் இதனால் அமெரிக்க ராணுவத்தில் இனி எந்த பிரிவிலும் திருநங்கைகள் பணியாற்ற வாய்ப்பில்லை என்றுமே கூறப்படுகிறது. 2017 டொனால்டு ட்ரம்ப் ஆட்சியின் போதும் திருநங்கைகள் தொடர்பில் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்த ட்ரம்ப் தடை செய்ய இருப்பதாக அறிவித்திருக்கிறார். ஒபாமா அரசாங்கமே திருநங்கைகளும் ராணுவத்தில் பணியாற்ற வேண்டும் என்ற கொள்கை திருத்தத்தை அமலுக்கு கொண்டு வந்தது குறிப்பிடத்தக்கது. தற்போது நிலவுகின்ற இந்த பதற்றமான சூழலில் அமெரிக்காவினுடைய இந்த முடிவும் முக்கியத்துவம் பெறுகிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.